அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குறிப்பு அறிதல், குறள் எண் 1100. கண் ஒடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. தலைவனுடைய கண்ணும் தலைவியுடைய கண்ணும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டு அந்த பார்வையினுடைய நோக்கம் என்பது ஒன்றாக இருக்குமாயின் அவ்விடத்தில் வாயால் பேசப்படும் சொற்களால் எந்த ஒரு பயனும் இல்லை. When the eyes of the hero and the eyes of the heroine are looking at each other, and if there is a common objective for that look, then there is no use of words from the mouth in that situation. இதற்கு என்னுடைய துடிப்பா, விழிகள் நோக்கி பார்வை ஒன்றானால் வாய்ச்சொற்கள் தேவையில்லை. விழிகள் நோக்கி பார்வை ஒன்றானால் வாய்ச்சொற்களால் பயனில்லை. இது ஒரு அற்புதமான குறளுங்க. அதாவது பேசக்கூடியது என்றால் வாய் என்று நாம் அனைவரும் சொல்வோம். இப்ப வாயால் பேச முடியாதவர்களை, சொற்களை கூற இயலாதவர்களை நாம் ஊமை என்று கூட அழைப்போம். அப்படி ஒரு குறைபாடு உண்டு. ஆனால் பேசுவது வாய் மட்டுமல்ல, கண்களும் பேசுகிறது. வாயை விட அதிகமாக கண்கள் பேசுகிறது என்பதை இந்த குறளில் ஐயன் மிக தெளிவாக சொல்லுகிறார். யாருடைய கண்கள் பேசுகிறது? காதலனுடைய கண்களும் காதலியினுடைய கண்களும், தலைவனுடைய கண்களும் தலைவியுடைய கண்களும் பேசுகின்றன. ஒன்றை ஒன்று பார்த்து பேசுகின்றன. அந்த பேசும் பேச்சில் ஒரு நோக்கும் இருக்கிறது, ஒரு நோக்கமும் இருக்கிறது. என்ன நோக்கம் இருக்கிறது? காதல் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் இருக்கிறது. அப்படி ஒரு நோக்கமும் இருந்து ஒருவருடைய பார்வை ஒருவரால் ஈர்க்கப்பட்டு நான்கு விழிகளும் சந்திக்கும் பொழுது அந்த இடத்தில் வாயால் பேசப்படக்கூடிய சொற்களால் எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இந்த கருத்தை கம்பனும் கம்பராமாயணத்தில் எடுத்து கையாள்கிறான். கண் ஒடு கண் இணை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிணைந்து அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இங்கேயாவது பார்வை என்று ஐயன் சொல்லுகிறார். கம்பன் ஒரு கண்ணும் இன்னொரு கண்ணும் கவ்விக்குதான், அப்படி இப்படி கவ்விக்குதான். அப்படி கவ்வும் பொழுது ஒன்னை ஒண்ணு உண்ணுதான், இது அதை சாப்பிடுதான், அது இதை சாப்பிடுதான். அங்க நிலைபெறாது இருக்கக்கூடிய அந்த உணர்வும் நிலை பெற்று ஒன்றுபட்டு விடுகிறது அந்த உணர்வும். இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அண்ணலும் ராமபிரானும் நோக்கினான், அவளும் சீதை பிராட்டியும் நோக்கினாள். இதை கண்ணதாசன் கொண்டு வந்து திரைப்படத்தில் வைக்கிறார். ஜெய்சங்கர் நடித்த ஒரு படம், யார் நீ என்று நினைக்கிறேன், வேதா இசையில் வரும். பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா, பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா என்று ஆண் பாட, பெண் பேசாத கண்ணும் பேசுமா, பெண் வேண்டுமா பார்வை போதுமா, பேசாத கண்ணும் பேசுமா என்று கேட்பாள். இந்த திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் கொண்டு வந்து திரைப்பட பாடல்களில் கொடுத்த கவிஞர்களில் ஆகச்சிறந்த கவிஞன் கண்ணதாசன். இந்த பாடல்களை கேட்டாவே இந்த குறளும் புரியும், இந்த ராமாயண செய்யுளும் புரியும். இந்த பார்வையில நோக்கம் பொதுவா இருக்கணும்னு சொல்லி இதை சொல்லிட்டு போயிறார் வள்ளுவர். இது காமத்துப்பாலுக்கு மட்டுமல்ல, இன்பத்துப்பாலுக்கு மட்டுமல்ல, தலைவன் தலைவிக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் இது பொருந்தும். ஒரு குழுவாக பணியாற்றும் பொழுது குழுவினுடைய தலைவர் மற்ற குழு உறுப்பினர்களை பார்க்கும் பொழுது அந்த பார்வையிலேயே அந்த பொருள் என்ன என்று அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல சமயங்களில் சொற்களால் சொல்ல முடியாது. கிரிக்கெட் விளையாடுறாங்க இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர், ஒருத்தர் பேட் பண்ணுவார், இன்னொருத்தர் ரன்னரா இருப்பார், ஆப்போசிட் சைடில் நிற்பார், எதிர் திசையில் நிற்பார், எதிர் இடத்தில் நிற்பார். அந்த பால் தட்டி விடுவாங்க, ஒரு ரன் ஓடலான்னு முடிவு பண்ணிட்டு ரெண்டு பேர் ஓடுவாங்க, திருப்பி ரெண்டாவது ரன்னுக்கும் ஓடுவாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணும். அது அப்படியே பார்த்துக்கிட்டே ஓடுவாங்க, come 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 run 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 அப்படின்னு ரொம்ப அரிதாதான் சொல்லுவாங்களே ஒழிய ஒருவருக்கு ஒருவர் பார்த்தாவே ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு புரிதல் அவர்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து ரன் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அங்க பார்வை பேசுகிறது வாய் பேசுவதை விட அப்படின்னு அங்கேயும் பொருத்தலாம். என்ன ஒரு குறளுங்க. கண்ணோடு கண்யினை நோக்கு ஒக்கின் வாய் சொற்களால் என்ன பயன் உள. நான் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிதர், சேலம், கள்ளக்குறிச்சி, கடலைமலை, நல்லோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.